Welcome to meiporul. இப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருந்துச்சு, என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் நான் போட்டிருக்க insurance வந்து கவர் ஆகாது?
எந்தெந்த விஷயத்துக்கு insurance கவர் ஆகாதுன்னா improper driving licence, invalid driving licence.
இல்லை என் மேலே வந்து ஒருத்தர் இடிச்சிட்டாரு, ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, உடனே பாதிக்கப்பட்டனா காயம்பட்டனா என்னென்ன பண்ணணும்?
அங்கே ஜிஹெச் போனீங்கன்னா ஜிஹெச்சில் வந்து போலீஸ் இருப்பாங்க. ஜிஹெச் போலீஸ் என்ன பண்ணுவாங்கன்னா,
இப்போ நான் போய் தெரியாமல் இடிச்சிட்டேன், ஒருத்தருக்கு இறந்துட்டாரு, இல்லை காயம் பட்டுருச்சு, என் மேலே தான் தப்பு, தெரியாமல் போய் இடிச்சிட்டேன். இப்போ நான் உடனே என்னென்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது?
முதல் விஷயம், ஆக்சிடென்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ரன் பண்ணக்கூடாது, எங்கேயும் ஓடக்கூடாது. ஹிட் அண்ட் ரன், அது போய் ஹிட் அண்ட் ரன் ஆகிடும். அதுக்கெல்லாம் இப்போ சட்டம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆகிடுச்சு.
இப்போ ஆக்சிடென்ட்டில் என்னை வந்து ஒருத்தர் இடிச்சிட்டாரு, அவர் மேலே தான் தப்பு இருக்குது. இப்போ நான் வந்து insurance கிளைம் பண்ணணும், எனக்கு ஏற்பட்டிருக்க உடல் காயத்துக்கு நான் வந்து insurance கிளைம் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா நான் எப்படி கிளைம் பண்ணுறது, எப்படி கேஸ் போடுறது?
இதில் ரெண்டு வகை இருக்குது. இடித்தவங்க உங்களுக்கு யாருன்னே தெரியாது அப்படின்னா அதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு ஸ்கீம் இருக்குது, சோலார் டெஸ்ட் ஸ்கீம்னு சொல்லி ஒரு ஸ்கீம் இருக்குது.
இப்போ insurance கிளைம் கேஸ் போடணும் அப்படின்னா அட்வொகேட் வச்சு தான் போட முடியுமா?
இப்படி ஒன்றும் சட்டத்தில் இல்லை. யார் விக்டிமோ அவங்க கூட போடலாம்.
இப்போ காயம்பட்டதுக்கு ஏற்ற மாதிரி தான் இழப்பீடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்போ எனக்கு காயம் சின்ன காயம், உள்காயம் தான், ஆனால் கையை தூக்கவே முடியல, ஆனால் அன்றைக்கி வேலைக்கு போனால் தான் எனக்கு சாப்பாடேவும், அப்போ 6 மாதம் என்னால் வேலைக்கு போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த காயத்தோடு சேர்த்து என் குடும்ப சூழ்நிலையும் காரணமாக வச்சு நான் கேட்குற இழப்பீடை கோர்ட் தருவாங்களா?
கண்டிப்பாக இழப்பீடு கிடைக்கும். ஆனால் இதுக்காக ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்டே இருக்குது.
இப்போ நம்ம ஒரு அட்வொகேட்டே நம்ம நியமிச்சு ஆக்சிடென்ட் கேஸ் வந்து insurance கிளைம் பண்ணுறோம் அப்படின்னா அட்வொகேட்ஸ்க்கு இவ்வளோ பெர்சன்டேஜ் தான் கொடுக்கணும்னு சொல்லி ஏதாவது ரூல் இருக்கா?
இல்லை, அந்த மாதிரி எந்த ரூலுமே கிடையாது.
இப்போ நம்ம ரோட்டில் போகிறோம், துரதிருஷ்டவசமாக ஆக்சிடென்ட் ஆயிடுது, என்ன பண்ணுவோம்? insurance போட்டிருப்போம், உடனே கிளைமுக்கு அப்ளை பண்ணுவோம். என்னங்க கிளைமுக்கு அப்ளை பண்ணாதான் அது இதுன்னு சொல்லி இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்காங்க, இல்லை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு அப்படின்னா பாதிக்கப்பட்டவங்க உடனே என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது, நான் போய் இடிச்சிட்டேன் என் மேலே தான் தப்பு அப்படிங்கிறவங்க என்னென்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, பாதிக்கப்பட்டவங்க எப்படி insurance வந்து கிளைம் பண்ணணும், ரிஜெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும், அதே மாதிரி எவ்வளோ அமௌண்ட் வந்து நம்ம இழப்பீடு கேட்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த ஆக்சிடென்ட் கேஸ் பற்றி டீட்டெயிலாக இன்னைக்கு meiporul நிகழ்ச்சியில் யார்கிட்ட பேச போகிறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 50 ஆக்சிடென்ட் கேஸ் மேலே ஹேண்டில் பண்ண ராயல் law அசோசியேட்ஸோட கோஆர்டினேட்டர் திரு அட்வொகேட் ஷோயப் அவர்கள்ட்ட டீட்டெயிலாக இன்றைக்கி meiporul நிகழ்ச்சியில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் இந்த ஆக்சிடென்ட் கேஸ்க்கு பின்னாடி நடக்கிற நிறைய விஷயங்கள், உண்மைகள் உங்களுக்கு தெரிய வரும். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம் சார், எங்களோட meiporul நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறதுல மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம், நன்றி.
இப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, இப்போ இல்லை என் மேலே வந்து ஒருத்தர் இடிச்சிட்டாரு, ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, இப்போ உடனே பாதிக்கப்பட்டனா காயம்பட்டனா என்னென்ன பண்ணணும்?
முதல்ல நீங்கள் வந்து 108 கால் பண்ணி உங்களுக்கான முதல் உதவியை நீங்கள் பெற்றுக்கணும். ஸோ நீங்கள் ஹாஸ்பிட்டல் போவீங்க. இப்போ எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் உங்களுக்கான ஆக்சிடென்ட் ரிஜிஸ்டர்னு ஒன்று இருக்கும். அங்கே உங்கள் பேர், உங்கள் வயசு, உங்கள் அட்ரஸ் எல்லாமே எழுதிப்பாங்க. அந்த ஆக்சிடென்ட் நடந்த விபத்தை பற்றி எல்லாம் விரிவாக எழுதிப்பாங்க. அங்கே ஜிஹெச் போனீங்கன்னா ஜிஹெச்சில் வந்து போலீஸ் இருப்பாங்க. ஜிஹெச் போலீஸ் என்ன பண்ணுவாங்கன்னா கன்சர்ன் லோக்கல் ஸ்டேஷனுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து அங்கேருந்து போலீஸ் வந்து எஃப்ஐஆர் அந்த போடுறதுக்கான எல்லா முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யறதுக்கு எல்லா விஷயமும் பண்ணுவாங்க. முதல் தகவல் அறிக்கை பதிவு செஞ்ச உடனே அது MCAT motor accident claim ட்ரிபுனலுக்கு போயிடும் வித்தின் 48 ஹவர்ஸ்க்குள்ளே. நீங்கள் அதுக்குள்ளே ரிகவரி ஆகி வந்தப்புறம் நீங்கள் வந்து MCOP cases வந்து நடத்தலாம்.
எம்சிஓபினா?
Motor claim original petition.
ஓ, அந்த பெட்டிஷன் போடுறது வந்து எம்சிஓபி,
அந்த பெட்டிஷனையும் MCOP petition வாங்க. அது எங்கே போடணுன்னா MCATயில் மோட்டார் கிளைம் ஆக்சிடென்ட் ட்ரிபுனல் ஹேண்டில் பண்ணுவாங்க.
அவங்க தான் அந்த கேஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணுறாங்க.
அது எல்லா மாவட்டத்துலேயும் ஒரு ஒரு நீதிமன்றம் இருக்கும்.
ஓ ஆ
அதுக்கான appellate jurisdiction high court, apex court வந்து சுப்ரீம் கோர்ட்.
ஆ நீங்கள் இப்போ பாதிக்கப்பட்டவங்க இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னது வந்து அந்த இன்சூரன்ஸுக்கு, அது கிளைமுக்கு அப்ளை பண்ணுறதுக்காக.
கிளைமுக்கு அப்ளை பண்ணுறதுக்காக.
ஓகே. இப்போ insurance கம்பெனிகிட்ட எதுவும் சொல்லணுமா?
இல்லை, நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். insurance கம்பெனிக்கிட்ட விபத்து ஏற்பட்டுருச்சு, நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. பாதிக்கப்பட்டதுலேயே 3 வகை இருக்குது. இறந்து போவாங்க, செமி இன்ஜூர்டாக இருப்பாங்க, ஃபுல்லி இன்ஜூர்டாக இருப்பாங்க. இப்போ டெத் ஆகிட்டாங்கன்னா நீங்கள் வந்து உடனே எஃப்ஐஆரை போட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை நீங்கள் வாங்கணும். அந்த Report வாங்கணும்னா டெத் சர்டிஃபிகேட் வாங்கணும். ஏன்னா இப்போ இறந்தவங்களுக்கான டிபெண்டன்சி தான் வந்து அந்த கிளைம் எடுக்க முடியும். ஆனால் எம்வி ஆக்டில் எங்கேயுமே வந்து லீகல் ஹெயர்ஸ் மட்டும்தான் கிளைம் எடுக்கணும்னு அவசியமே கிடையாது.
யாருனாலும் எடுத்துக்கலாம்.
யாருனாலும் எடுக்கலாம்.
சட்டப்படியான வாரிசுன்னு இல்லாமல் இறந்தவங்களோட சம்மந்தப்பட்ட யாருனாலுமே எடுத்துக்கலாம்.
யாருனாலும் எடுத்துக்கலாம். யாருனாலும் எடுத்துக்கலாம். டிபெண்டன்சின்னு கொண்டு வந்துட்டாங்க. அப்பா அம்மாவாக இருக்கலாம், இல்லை அவங்க அத்தை மாமா வீட்டில் அவங்க வளர்ந்துருக்கலாம், அவங்க எடுக்கலாம். அக்கா தங்கச்சி வீட்டில் இருந்திருக்கலாம், அவங்க எடுக்கலாம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருந்திருக்கலாம், பசங்க இருந்திருக்கலாம், அவங்க கூட எடுக்கலாம். ஸோ டிபெண்டன்சிஸ்னால் அவங்கள நம்பி யார் யார் சார்ந்து இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே அந்த கிளைமை தாராளமாக எடுக்கலாம். ஆனால் டெத் சர்டிஃபிகேட் வேணும். அந்த லீகல் ஏர் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போனீங்கன்னா நம்ம MCOP case original பெட்டிஷனை போட்டு ட்ரிபுனலில் டெஃபினட்டாக வந்து காம்பன்சேஷன் வாங்கலாம்.
ஓகே. இப்போ ஆக்சிடெண்ட்டில் காயம் பட்டவங்க இல்லை இறந்தவங்க சார்பாக குடும்பத்தினர் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்.
இப்போ நான் போய் தெரியாமல் இடிச்சிட்டேன், ஒருத்தருக்கு இறந்துட்டாரு இல்லை காயம் பட்டுருச்சு, என் மேலே தான் தப்பு, தெரியாமல் போய் இடிச்சிட்டேன்.
ம்
இப்போ நான் உடனே என்னென்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது?
ஆமாம். முதல் விஷயம், ஆக்சிடென்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ரன் பண்ணக்கூடாது, எங்கேயும் ஓடக்கூடாது. hit and run, அது போய் hit and run ஆகிடும். அதுக்கெல்லாம் இப்போ சட்டம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆகிடுச்சு. பிஎன்எஸ்ல 106ல் வந்துச்சுன்னா உங்களுக்கு 10 இயர்ஸ் இம்ப்ரிஸ்மெண்ட் வரைக்கும் இருக்குது.
ஓ, அதாவது இடிச்சிட்டு யார்ட்டையும் சொல்லாமல் நிற்காமல் ஓட்டோம்னா
நிற்காம ஓட்டிங்கன்னா 10 வருஷம். ஏன்னா இப்போ இருக்கிற வந்து டெக்னாலஜி எல்லாம் பார்த்துறாங்க, சிசிடிவி இருக்குது, போலீஸ்லாம் ஈஸியாக ஃபைண்ட் அவுட் கண்டுபிடிச்சிருவாங்க.
கண்டுபிடிச்சிருவாங்க. ஆ,
நீங்கள் என்ன பண்ணணும்னா, அங்கே நிற்கிறது உங்களுக்கு ஹெசிடேஷனாக இருந்துச்சுன்னா நியரஸ்ட் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நீங்களே உங்கள் வண்டியை அங்கே நிப்பாட்டிட்டு உள்ளே போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இந்த மாதிரி விபத்து ஏற்பட்டுருச்சுங்க சார், இந்த மாதிரி நான் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பியிருக்காங்க, அதனால இங்கே வந்துட்டேன்னு சொன்னீங்கன்னா அவங்க அந்த எஃப்ஏஆர்னு ஒன்று சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் ஆக்சிடென்ட் ரெக்கார்டுன்னு சொல்லிட்டு.
எஃப்ஐஆர் தெரியும், ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் Report. அது என்ன எஃப்ஐஆர்?
ஆமாம், இது எஃப்ஐஆர் போடுறதுக்கு முன்னாடி இந்த எஃப்ஐஆர் ஒரு ரெக்கார்டு மாதிரி அவங்களுக்கு முதல்ல தகவல் வந்த மாதிரி அவங்களுக்கு கணக்கு, இதை வச்சு அவங்க எஃப்ஐஆர் போட்டுருவாங்க. ஸோ அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வண்டியை சீஸ் பண்ணிவிடுவாங்க, ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஏன்னா எம்வி Report எடுக்கிறதுக்காக, மோட்டார் வெஹிக்கல் இன்ஸ்பெக்ஷன் ரிப்போர்ட்னு சொல்லி உங்கள் வண்டி எங்கெங்கெல்லாம் இடிச்சிருக்கு, எங்கெங்கெல்லாம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, ஆயிருக்கு, தப்பு இருக்கு, அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
ஓ, எப்படி ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, யார் மேலே தப்புங்கிறத அதை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க.
அதில் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டும் வந்துடும். உங்கள் வண்டி எவ்வளோ ஃபிட்டாக இருக்குது ஓட்டுறதுக்கு ரோட்லன்னு சொல்லிட்டுலாம் வந்துடும். அதை பேஸ் பண்ணி கூட சில கிளைம் காம்பன்சேஷன்லாம் வாங்கியிருக்கிறாங்க.
சரி, நான் தான் இடிச்சிட்டேன், என் மேலே தப்பு இருக்குது, நான் போலீஸ், நீங்கள் சொன்ன மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் போய் Report பண்ணுறேன் அப்படின்னா என் வண்டி எதுவும் சீஸ் பண்ணி வச்சுக்குவாங்களா, என் லைசன்ஸ் எதுவும் சீஸ் பண்ணி வச்சுக்குவாங்களா, எனக்கு என்ன பண்ணுவாங்க?
இல்லை, வண்டியை கம்பல்சரி சீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா எம்வி ரிப்போர்ட்டுக்காக, அந்த இன்ஸ்பெக்ஷன் ரிப்போர்ட்டுக்காக, விபத்து எப்படி ஏற்பட்டுச்சு, யார் மேலே நெக்லிஜென்ஸ் டிரைவிங் இருக்குது, யார் மேலே ரேஷ் டிரைவிங் இருக்குன்னு பார்க்கறதுக்காக மட்டும் வண்டியை சீஸ் பண்ணுவாங்க. லைசன்ஸ் சீஸ் பண்ணுறதுக்கு போலீஸ்க்கு அதிகாரம் கிடையாது. இப்போ கண்டினியூஸ் வயலேஷன் ஆஃப் பாலிசிஸ் பண்ணிங்கன்னா உங்கள் லைசன்ஸ் சீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு உதாரணம் சொல்லலாம், டிடிஎஃப் வாசன் மாதிரி கண்டினியூஸாக நீங்கள் வயலேஷன் பண்ணியிருந்தா டிராஃபிக் ரூல்ஸில் ஹெல்மெட் போடாமல் 4-5 வாட்டி ஃபைன் கட்டியிருப்பீங்க, டிராஃபிக் ரூல்ஸை மதிக்காமல் 4-5 வாட்டி ஃபைன் கட்டியிருப்பீங்க, ஆல்ரெடி 2 ஆக்சிடென்ட் உங்கள் வண்டியில் நடந்திருக்கும், அதுக்கு நீங்கள் ஃபைன் கட்டியிருப்பீங்க. அப்படி கண்டினியூஸாக நீங்கள் வயலேட் பண்ணிங்கன்னா டிராஃபிக் போலீஸ் உங்கள் மேலே வழக்கு தொடுத்து அந்த ட்ரிபுனல் மூலிமா உங்கள் லைசன்ஸை வந்து டெம்பரவரியாக சீஸ் பண்ண முடியும். ஆனால் வண்டியை வந்து சீஸ் பண்ணி நம்ம கொடுத்துருவாங்க திருப்பியும் ஃபைன் கட்டின அப்புறம்.
அப்போ வந்து நான் ஆக்சிடென்ட் பண்ணி தெரியாமல் ஆக்சிடென்ட் பண்ணி ஒருத்தர் இறந்துட்டா கூட என்னோட லைசன்ஸை வாங்கி சீஸ் பண்ணி வச்சுக்க மாட்டாங்க, கொடுத்துருவாங்க லைசன்ஸ்.
ஆஹா, தெரியாமல் தானே நடந்தது. இதே நீங்கள் இன்டென்ஷனலாக பண்ணியிருந்தீங்கன்னா அது அட்டெம்ப்ட் ஆஃப் மர்டரில் வந்துடும்.
ஆ ஆ ம் ம் ஆமாம்.
இப்போ எஃப்ஐஆர் போட்டுருவாங்க. எஃப்ஐஆர் போட்ட உடனே நீங்கள் எம்சிஓபிக்கு போக மாட்டீங்க, ஒரிஜினல் பெட்டிஷன் போக மாட்டீங்க. ஏன்னா எஃப்ஐஆருக்கு ஒரு ட்ரையல் நடக்கும்.
ம்
அந்த ட்ரையலை நீங்கள் கன்விக்ட் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் hit and run case convict ஆன மாதிரி தான்.
ம் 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 ம்
10 வருஷம் நீங்கள் உள்ளே போயிருவீங்க வித் ஃபைனோட. அது அந்த நீதிமன்றம் தான் அதை முடிவு பண்ணும்.
ம். இப்போ ஆக்சிடென்ட் கேஸ்னாலே எனக்கு முதல் கேள்வி என்ன தோணுது அப்படின்னா, insurance ஒன்று போட்டிருப்பேன். ஸோ இப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருந்துச்சு, என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் நான் போட்டிருக்க insurance வந்து கவர் ஆகாது?
எந்தெந்த விஷயத்துக்கு insurance கவர் ஆகாதுன்னா improper driving licence, invalid driving licence.
Improper, invalid இது என்ன?
ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஆ.
இம்ப்ராப்பர்னா வேலிடிட்டி முடிஞ்சு நீங்கள் ரினியூ பண்ணாமல் insurance வச்சிருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 2023ஓட உங்கள் லைசன்ஸ் முடிஞ்சிருக்கும். நீங்கள் 2024 விபத்து ஏற்படுத்தியிருப்பீங்க. அப்போ அந்த insurance என்ன ஆயிடும்னா இம்ப்ராப்பர் ஆகிடும். இன்வேலிட்னா நீங்கள் டூ வீலருக்கு வாங்கியிருப்பீங்க லைசன்ஸ், ஆனால் கார் ஓட்டி விபத்து ஏற்படுத்தியிருப்பீங்க, அது இன்வேலிட் driving license ஆகிடும்.
அதே மாதிரி வித்தவுட் கியருக்கு வாங்கியிருப்போம், ஆனால் வித் கியர் வண்டி ஓட்டிருப்போம்.
வித்தவுட் கியர் ஓட்டியிருப்பீங்க.
ம்.
அதே மாதிரி கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு பேட்ச் போட்டு ஓட்டியிருக்கணும். நீங்கள் நார்மல் எல்எம்வி வெஹிக்கிள் லைசன்ஸ் வாங்கி ஓட்டியிருப்பீங்க, லைட் மோட்டார் வெஹிக்கிள் வாங்கி ஓட்டியிருப்பீங்க. ஸோ அதுவும் வந்து வயலேஷன் ஆஃப் பாலிசிஸ். எது எதெல்லாம் எம்வி ஆக்ட்டுக்கும், அதாவது மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட்டுக்கும் அந்த insurance பாலிசிஸ்க்கும் வயலேட் பண்ணுதோ அது எல்லாமே இம்ப்ராப்பர் தான். ஸோ நீ லைசன்ஸ் இன்சூரன்ஸில் கூட நீங்கள் தேர்ட் பார்ட்டி மட்டும் தான் போட்டிருப்பீங்க, பர்சனல் கவர் போட்டிருக்க மாட்டீங்க. அது கூட சில நேரத்தில் உங்களுக்கு உதவாமல் கூட போகும். அப்போ கூட உங்களுக்கான insurance நீங்கள் கிளைம் பண்ண முடியாமல் போயிடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பஸ்ஸஸில் 52 சீட்டு தான் இருக்குன்னா நீங்கள் 60 பேசஞ்சர் வச்சு ஓட்டிருப்பீங்க, 70 பேசஞ்சர் வச்சு ஓட்டிருப்பீங்க. அப்போ அது இம்ப்ராப்பர் insurance, அதுவும் கிளைம் ஆகாது. ஸோ இந்த மாதிரி விஷயத்துலலாம் insurance வந்து கம்பல்சரி கிளைம் ஆகாது. Drink and drive, without helmet, triples, இதில் எதுலையுமே insurance கிளைம் ஆகாது.
லைசன்ஸ் இல்லாமல் போய் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அப்பயும் ஓ, லைசன்ஸ் இல்லைனாலும் கிளைம் ஆகாது.
insurance கிளைம் ஆகாது. லைசன்ஸ் இல்லைன்னா 100% கிளைம் ஆகாது.
சரி, ஓகே. எது எதுக்கெல்லாம் கிளைம் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
இப்போ ஆக்சிடென்ட்டில் என்னை வந்து ஒருத்தர் இடிச்சிட்டாரு, அவர் மேலே தான் தப்பு இருக்குது. இப்போ நான் வந்து insurance கிளைம் பண்ணணும், எனக்கு ஏற்பட்டிருக்க உடல் காயத்துக்கு நான் வந்து insurance கிளைம் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா நான் எப்படி கிளைம் பண்ணுறது, எப்படி கேஸ் போடுறது?
இதில் ரெண்டு வகை இருக்குது. இடித்தவங்க உங்களுக்கு யாருன்னே தெரியாது அப்படின்னா அதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு ஸ்கீம் இருக்குது, சோலர் டெசல் ஸ்கீம்னு சொல்லி ஒரு ஸ்கீம் இருக்குது. அதில் 3 வகையான அக்கௌண்ட்ஸ் இருக்குது. Insurance for uninsured vehicle, insurance for insured vehicle, hit and run compensation ஸ்கீம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. 2022 தான் அதை கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த ஸ்கீமை படி இப்போ இந்தியாவில் வந்து 78 கோடியை வந்து அலாட் பண்ணியிருக்கிறாங்க. இது வரைக்கும் 205 கேஸ் அதில் பதிவாயிருக்குது. ஹிட் அண்ட் ரன் கேஸில் சொல்கிறேன். இடித்தது யாருன்னே தெரியாமல் போயிடுவாங்க. அவங்களுக்கு எப்படி காம்பன்சேஷன் வாங்குறதுன்னு கேட்குறீங்களா, அதுக்கு சொல்கிறேன். அந்த ஹிட் அண்ட் ரன் காம்பன்சேஷனில் 205 கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. 95 கேஸுக்கு செட்டில் பண்ணியிருக்கிறாங்க. இது வரைக்கும் 1,74,00,000 ரூபா செட்டில் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன பண்ணோம்னா ஒன்றும் இல்லை, இடிச்சிட்டு போன வண்டி யாருன்னு தெரியல, நீங்கள் எஃப்ஐஆரை பதிவு பண்ணிவிடுங்க. எஃப்ஐஆர்லேயே வந்துடும், அன்ரிஜிஸ்டர்டு வெஹிக்கல் அப்படின்னு வந்துடும், அன்னேம்டு வெஹிக்கல்னு வந்துடும். அதை வச்சுக்கோங்க. நீங்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருப்பீங்க, ஏஆர் ரெக்கார்டு இருக்கும், ஆக்சிடென்ட் ரிஜிஸ்டர் ரெக்கார்டு இருக்கும், அதை வச்சுக்கோங்க. Aadhaar card, பேன் கார்டு, உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொண்டு போய் உங்களோட கன்சர்ன் விஓ ஆஃபீஸில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த ஸ்கீமுக்கு கீழே அவங்க அப்ளை பண்ணி 30 டேஸ்க்கு மேலே நேஷ்னல் ஹைவே அத்தாரிட்டிக்கு ஃபார்வர்ட் பண்ணிவிடுவாங்க. அங்கேருந்து உங்களுக்கு 50 டேஸுக்குள்ளே இதுக்கான ஃபண்டு வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கே வந்துடும். இது எப்போன்னா இடிச்சிட்டு போன வண்டி யாருன்னே தெரியல, அன்னேம்டு வெஹிக்கிள்,
நம்மளை இடிச்சுட்டு ஆக்சிடென்ட் பண்ணிட்டு போனவங்க நிற்காம போயிட்டாங்க, யாருன்னே தெரியாத பட்சத்தில் இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கீமுக்குள்ளே
நிற்காம போயிட்டாங்கன்னா தெரியல, இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கீமுக்குள்ளே நீங்கள் வந்துடலாம். இதில் வந்து டெத்தாக இருந்துச்சுன்னா 2 lakhs வரையும் கிடைக்கும். இன்ஜூர்டாக இருந்தீங்கன்னா 50,000 வரையும் கிடைக்கும். இது வந்து ஒரு இன்டர்ம் ரிலீஃப் மாதிரி. ஏன்னா உங்களுக்கு வேறு எந்த ஆப்ஷன்ஸுமே இல்லை. இதிலே நீங்கள் தேர்ட் பார்ட்டி லைசன்ஸ் மட்டும் insurance மட்டும் போடாமல் நீங்கள் பர்சனல் கவர் போட்டிருந்தீங்கன்னா உங்களை வாதியாகவும் insurance கம்பெனிக்கான பிரதிவாதியாகவும் போட்டு நீங்கள் அதில் கிளைம் வாங்கலாம்.
அதாவது நான் பர்சனல் ஆக்சிடென்ட் பாலிசியும் சேர்த்து இன்சூரன்ஸில் போட்டிருந்தேன்னா நான் வந்து வாதி, அதாவது பார்ட்டி, insurance கம்பெனியை வந்து ஆப்போசிட் பார்ட்டியாக போட்டுக்கலாம்.
போட்டிருந்தீங்கன்னா பார்ட்டி ஆப்போசிட் பார்ட்டியாக போட்டு நீங்கள் கிளைம் வாங்கலாம். இது வந்து தேர்ட் பார்ட்டி மட்டும் போட்டிங்கன்னா இந்த சிக்கல் இருக்குது. ஆனால் நீங்கள் பர்சனல் ஆக்சிடென்ட் கவர் போட்டிங்கன்னா இந்த பெனிஃபிட் உங்களுக்கு அடிஷ்னலாக இருக்குது. ஏன்னா ப்ரீமியமில் ஒரு 100-200 வித்தியாசம் இருக்கும், அவ்வளோதான்.
எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ப்ரீமியம். அதாவது நீங்கள் சொல்கிறது படி பார்த்தா insurance வந்து ஓன் டேமேஜ், அது நம்ம வண்டிக்காக.
ஆமாம், வண்டிக்காக, அது ஆப்போசிட்டுக்காக.
தேர்ட் பார்ட்டின்னு ஒன்று சேர்த்து போடுவோம், அது வந்து ஆப்போசிட்டில் வர்றவங்களுக்காக.
ஆமாம்,
அப்போ நமக்குன்னு ஒன்று போட்டுக்கணும், ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு நமக்குன்னு அப்படின்னா பர்சனல் ஆக்சிடென்ட்டும் சேர்த்து போட்டுக்கணும், அதுக்கு ப்ரீமியம் மட்டும் கொஞ்சம் கவர் அதிகமாகும்.
பர்சனல் கவர் சேர்த்து போட்டிங்கன்னா hit and run பண்ணாலும் உங்களுக்கு அந்த காம்பன்சேஷனும் வரும். ப்ளஸ் உங்களோட பர்சனல் ஆக்சிடென்ட் கவர்லேயும் உங்களோட insurance கிளைம் பண்ணிக்கலாம்.
அப்போ insurance போடும்போது வெறுமனே ஓடி தேர்ட் பார்ட்டி மட்டும் போடாமல் பர்சனல் ஆக்சிடென்ட்டும் சேர்த்து நமக்காக போட்டுக்கிறது நல்லது.
போடாமல் பர்சனல் ஆக்சிடென்ட் கவரும் சேர்த்து நம்ம போடணும், நல்லது.
நீங்கள் insurance கிளைம் பண்ணுறதுக்கு வந்து இப்போ தேர்ட் பார்ட்டி இன்வால்வ் ஆகிட்டாலே, யாராவது போய் இடிச்சாலோ நம்மளை வந்து யாராவது இடிச்சிட்டாலோ அந்த இடத்துல போலீஸு கேஸு எஃப்ஐஆர்னு ஆயிரும், கோர்ட்டில் கேஸ் போட்டு தான் நம்ம insurance கிளைம் பண்ண முடியும்னு சொல்லிட்டீங்க. ஓகே, இப்போ நானே வண்டி எடுத்துகிட்டு போகிறேன், ஏதோ பேலன்ஸ் மிஸ் ஆகி போஸ்ட் மரத்தில் இடிச்சிட்டேன், வண்டிக்கு பயங்கரமாக டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ இந்த டைமில் நான் வந்து வண்டிக்காக கிளைம் பண்ணணும் அப்படின்னா அப்பயும் போலீஸ் கேஸ் எஃப்ஐஆர்னு போகணுமா, இல்லை டேரெக்டாக insurance கம்பெனிக்கு கான்டாக்ட் பண்ணி நம்ம வந்து பில்லாம் அனுப்பிச்சு கிளைம் பண்ணிக்கலாமா?
இல்லை, எஃப்ஐஆர் இல்லாமல் எந்த insurance கம்பெனிக்காரங்களும் உங்களுக்கு வந்து கிளைம் கொடுக்கறதில்ல.
ம் ம்
ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு உடனே நீங்கள் அந்த கன்சென்ட் என்ன insurance கம்பெனியில் போட்டிருக்கீங்களோ, நேஷ்னல் insurance கம்பெனியில் போட்டிருந்தீங்கன்னா அதுக்கான சர்வேயர் அங்கே இருப்பாங்க, இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. உங்கள் வண்டி ஆக்சிடென்ட் ஆன வண்டி இன்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ டேமேஜ் ஆயிருக்குன்னு சொல்லி வேல்யூலாம் கோட் பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. நீங்கள் அதுக்கப்புறம் தான் அந்த எஃப்ஐஆர் காப்பி காமிச்சாதான் அந்த கன்சென்ட் insurance கம்பெனி அந்த அமௌண்ட்டை சாங்ஷன் பண்ணுவாங்க.
ஓ
இல்லைனா சாங்ஷனே பண்ண மாட்டாங்க, ஈஸியாக ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. நீங்களே அடிச்சிருக்கலாம் உடச்சிருக்கலாம், நீ இது எப்படி ஆக்சிடென்ட் நம்புறதுன்னு கேட்பான். ஸோ நீங்கள் எஃப்ஐஆர் ஒன்று காமிச்சிட்டிங்கன்னா அந்த எஃப்ஐஆர் மூலிமா தெரிஞ்சுப்பாங்க இது ஆக்சிடென்ட் தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. நடந்தோடனே நீங்கள் ஷோரூமில் கொண்டு போய் விட்டீங்க, அந்த பில்லை கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா இன்ஸ்பெக்ட் பண்ண உடனே உங்களுக்கான அந்த கிளைம் உங்களுக்கு வண்டிக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
ம்.
So FIR compulsory.
அப்போ ஓன் டேமேஜ் கிளைம் பண்ணாலும் சரி, இல்லை தேர்ட் பார்ட்டி கிளைம் பண்ணாலும் சரி, இல்லை பர்சனல் ஆக்சிடென்ட் கிளைம் பண்ணாலும் சரி, என்ன கிளைம் பண்ணாலும் insurance கிளைம் பண்ணாலுமே எஃப்ஐஆர் வந்து கன்ஃபார்ம்.
ஆமாம், எஃப்ஐஆர் இருக்கணும், வெஹிக்கிள் உங்கள் பேரில் இருக்கணும், insurance உங்கள் பேரில் இருக்கணும் பாலிசி.
ம்
சில பேர் லீகல் ஹையர்ஸ் மாதிரி எடுத்திருப்பாங்க, அது கூட சில டைம் லேட்டாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் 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 ம்
ஸோ மேக்ஸிமம் வண்டி யார் பேரில் இருக்கோ அவங்க பேர்லேயே insurance எடுக்க முயற்சி பண்ணுங்கள்.
ம்
சில பேர் வண்டி செகண்ட்ஸில் வாங்கியிருப்பாங்க, ஆனால் insurance இவங்க பேரில் போட்டிருப்பாங்க. அப்போல்லாம் கூட வயலேஷன் ஆஃப் பாலிசிஸ் ஆகிடும். ஸோ மேக்ஸிமம் insurance எப்படி பண்ணணும்னா ஆர்சி புக்கில் என்ன பேர் இருக்கோ அந்த பேர்லேயே நீங்கள் insurance போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த லீகலில் இதுவும் கிடையாது, பிரச்சனை வராது.
ம் ம் ம். பிரச்சனை வராது. ஓகே ஓகே. இப்போ கேஸ் போடலாம், அதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சேர்த்து வச்சு போடணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஓகே. இப்போ insurance கிளைம் கேஸ் போடணும் அப்படின்னா அட்வொகேட் வச்சு தான் போட முடியுமா? அட்வொகேட் இல்லாமல் போட முடியாது? நானே போட முடியாதா?
இல்லை இல்லை, அப்படி ஒன்றும் சட்டத்தில் இல்லை. யார் விக்டிமோ அவங்க கூட போடலாம். இல்லை விக்டிம் இறந்துட்டாங்கன்னா அவங்க லீகல் ஹையர்ஸ் கூட section motor vehicle act section 166 படி தாராளமாக போடலாம். ஆனால் 166ல் போட்டிங்கன்னா நீங்கள் தான் அந்த insurance கம்பெனிக்கும் அந்த ஆப்போசிட் வெஹிக்கிளுக்கும் தொடர்பு இருக்குன்னு ப்ரூவ் பண்ணணும். அதாவது இவங்க கரெக்டான பாலிசி எடுத்துருக்காங்க, பீரியடுக்குள்ளே எடுத்துருக்காங்க, நீங்கள் ப்ரூவ் பண்ணணும். பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் உங்கள் மேலே வந்துடும். அதே செக்ஷன் 164ல் போட்டிங்கன்னா அது அவங்க மேலே போயிடும். ஸோ அவங்க தான் ப்ரூவ் பண்ணணும், நாங்கள் நெக்லிஜென்ஸ் டிரைவிங் பண்ணலை, நாங்கள் கரெக்டாக தான் இருக்கிறோம், எங்கள் insurance பாலிசியும் கரெக்டாக தான் இருக்குது, நாங்கள் தேர்ட் பார்ட்டி எல்லாமே போட்டிருக்கிறோம்னு சொல்லி அவங்க தான் ப்ரூவ் பண்ணணும். ஸோ நம்ம எதில் வேணால் நம்ம போட்டுக்கலாம், அட்வொகேட் இருக்குன்னு அவசியம் இல்லை. ஆனால் அட்வொகேட்டை வச்சு போகிறது ஒரு அட்வைசபிளான விஷயம். ஏன்னா சில லீகல் டேர்ம்ஸ் எல்லாம் வந்து அட்வொகேட்ஸ்க்கு தான் தெரியும், வெகுஜன மக்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ நீங்கள் அட்வொகேட் வச்சு போனீங்கன்னா இன்னும் பெட்டர் காம்பன்சேஷன் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ஓகே. இப்போ அட்வொகேட் வச்சே போகிறோம்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் சொன்னதை தாண்டி வேறு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அந்த insurance கிளைம் பண்ணுறதுக்கு நான் சேர்த்து அட்வொகேட்டை கொடுக்கணும்?
சொன்ன மாதிரி தான் ரெண்டு கேஸ் இருக்குது இதில். டெத் கேஸ் ஒன்று, injured case, semi injured case. இப்போ டெத் கேஸ் பற்றி நம்ம தெளிவாக பார்த்துட்டோம். இன்ஜூர்டு செமி இன்ஜூர்டு நான் சொல்லிடுறேன். இப்போ கை கால் உடஞ்சிருக்கும், அவங்க ரிக்கவர் ஆகி வரதுக்கு ஒரு 6 மாதம் ஆகும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருப்பாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் ரெக்கார்ட்ஸ் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறாங்கன்ற ரெக்கார்ட்ஸ் அதெல்லாம் எடுத்துக்கணும். எஃப்ஐஆர் காப்பி ஆல்ரெடி ஸ்டேஷனில் இருக்கும். உங்ககிட்ட ஒரு உங்ககிட்ட ஒன்று கொடுத்துருப்பாங்க, உங்ககிட்டயும் ஒன்று இருக்கும், அதை எடுத்துக்கிறீங்க. ஆப்போசிட் வெஹிக்கிளோட எல்லா டீட்டெயில்ஸும் ஸ்டேஷனில் இருக்கும். அதாவது RC book, driving licence, insurance copy, MV report, அப்புறம் ஊன் சர்டிஃபிகேட். நீங்கள் ஊன் சர்டிஃபிகேட் எங்கே வாங்கணும்னா நீங்கள் எங்கே அட்மிட் ஆயிருந்தீங்களோ அந்த ஹாஸ்பிட்டல் மூலிமா ஒரு ஊன் சர்டிஃபிகேட் தருவாங்க. எங்கெங்கெல்லாம் காயம் ஏற்பட்டுச்சு உங்களுக்கு, எவ்வளோ டெப்த்தாக ஏற்பட்டிருக்கு, அது எவ்வளோ டிசேபிள் ஆயிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கை அடிபட்டிருக்குன்னா பழைய மாதிரி வராது உங்களுக்கு, ஒரு 20% டிசேபிள் இருக்குன்னு எழுதி கொடுத்துருவாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் காம்பன்சேஷன் நமக்கு கிடைக்கும். அது எல்லாமே நீங்கள் அரேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் அட்வொகேட் கிட்ட போனீங்கன்னா அவங்க MCOP original பெட்டிஷனை மோட்டார் கிளைம் ஆக்சிடென்ட் ட்ரிபுனலில் போட்டு உங்களுக்கான காம்பன்சேஷன் வாங்கி தருவாங்க.
இப்போ காயம்பட்டதுக்கு ஏற்ற மாதிரி தான் இழப்பீடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்போ எனக்கு காயம் சின்ன காயம், உள் காயம் தான், ஆனால் கையை தூக்கவே முடியல, ஆனால் அன்றைக்கி வேலைக்கு போனால் தான் எனக்கு சாப்பாடேவும், அப்போ 6 மாதம் என்னால் வேலைக்கு போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த காயத்தோடு சேர்த்து என் குடும்ப சூழ்நிலையும் காரணமாக வச்சு நான் கேட்குற இழப்பீடை கோர்ட் தருவாங்களா?
கண்டிப்பாக இழப்பீடு கிடைக்கும். ஆனால் நீங்கள் கேட்குற இழப்பீடு கிடைக்குமான்றதெல்லாம் நீதிமன்றத்தோட டிஸ்கிரிப்டிவ் பவர் தான். ஆனால் இதுக்காக ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்டே இருக்குது. பிரணாய் சேதின் கேஸ்ன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அந்த ரிட் பெட்டிஷனில் ஒரு கைட்லைன் கொடுத்துருக்காங்க, எப்படிலாம் காம்பன்சேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் பார்த்தீங்கன்னா 4 டைப்பாக பிரிக்கிறான். ஃபஸ்ட்டு பெக்குலரி டேமேஜ், அது வந்து பர்சன் இறந்துருந்தாங்கன்னா, விபத்தில் இறந்துருந்தாங்கன்னா அது ஆட் ஆகும். இப்போ நம்ம வந்து இறக்கிறத பற்றி பார்ப்போம். சப்போஸ் ஒரு பர்சன் விபத்தில் இறந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு காம்பன்சேஷன் எப்படின்னு கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் அவருக்கு ஒரு 27 வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறாரு. ஒரு 20,000 சம்பளம் வாங்கியிருந்திருப்பார். இப்போ அவரோட பர்சனல் எக்ஸ்பென்ஸுக்குன்னு ஒரு செலவு பண்ணியிருப்பார்ல, பெட்ரோல் போடுறது, தேட்டருக்கு போகிறது, அந்த மாதிரி எக்ஸ்பென்ஸ்லாம் இருக்கும். அதை நம்ம கழிக்கணும். அதை எப்படி கழிக்கிறாங்கன்னா, அவங்க பேச்சுலராக இருந்தாங்கன்னா 1/2, அவங்க பேரண்ட்ஸ் மட்டும் தான் இருக்காங்க, ஸோ அது 1/2 கழிக்கணும். சப்போஸ் மேரீடாக இருந்து ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா 1/3.
இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம 1/3 எடுத்துக்கலாம். 27 இயர்ஸு, அவர் இறந்துட்டார், ஒய்ஃபு ஒரு குழந்தை இருக்கிறாங்க, 3 பேர் இருக்கிறாங்க. ஸோ 1/3 நம்ம அதில் ரிடக்ஷன் பண்ணணும். அப்படி பார்த்தீங்கன்னா 5,000 ரிடக்ஷன் ஆகிடுது 20,000இல். ஸோ 15,000 தான் பர் மந்த் அவர் வந்து ஃபேமிலிக்காக செலவு பண்ணுற எக்ஸ்பென்ஸ் வந்து 15,000 தான். அதை நெக்ஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னா ஃப்யூச்சர் ப்ராஸ்பெக்ட்ஸ். இப்போ அவர் இறந்துட்டார், 27 வயசுலேருந்து 60 வயசுக்குள்ளே அவர் சம்பாரிச்சிருக்கலாம், ஃப்யூச்சரில் எவ்வளோ வேணால் சம்பாரிச்சிருக்கலாம். அதுக்கு ஒரு கைட்லைன் கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பிலோ 40 இயர்ஸ் அவர் 27 தான் வராரு. ஸோ பிலோ 47 40 இயர்ஸ் கேட்டகரியில் அவர் வந்துடுறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா செல்ஃப் எம்ப்ளாய்டுக்கு 40% நம்ம வந்து ஆட் பண்ணணும். அப்படியே ஆட் பண்ணிங்கன்னா 40% ஆட் பண்ணிங்கன்னா 15,000இல் 6,000 வருது. 15,000 + 6 21,000. ஸோ பர் மந்த்து அவர் 21,000 வரைக்கும் ஃப்யூச்சர் ப்ராஸ்பெக்ட்ஸில் ஏர்ன் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு ஒரு அசம்ஷன் இருக்குது. அது இன்ட்டு 12 12 மாதம் ஆட் இன்ட்டு பண்ணிங்கன்னா 2,52,000 வருது. இப்போ இது வந்து பர் ஆனம். இப்போ ரிமைனிங் the years இருக்குது, அதுக்கு ஒரு டேபிள் கொடுத்துருக்காங்க. மல்டிப்ளேயர்ஸ் ஆஃப் the age லிமிட்ஸ்னு ஒரு டேபிள் இருக்குது. அந்த டேபிள் படி பார்த்தீங்கன்னா 27 இயர்ஸுக்கு 17 டைம்ஸ் மல்டிப்ளேயர் பண்ணணும். இந்த 2,52,000 இன்ட்டு 17 பண்ணிங்கன்னா 42,84,000 அவருக்கு வந்து கிளைம் கிடைக்கும் இன்கேஸ் டெத்தாக இருந்தாருன்னா. இதே நீங்கள் இன்ஜூர்டு கேட்டீங்க, இன்ஜூர்டு வந்து அந்த நீங்கள் 3 சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரீங்கல்ல, அதில் பர்சன்டேஜ் ஆஃப் இன்ஜூர்டுன்னு இருக்கும், 50, 60, 70ன்னு. 75க்கு மேலே இருந்தாலே அது பர்மனெண்ட் இன்ஜூரிங் தான். இந்த டேபிள் அது வந்துடும். சப்போஸ் 75 கீழே 60 கீழே இருந்தீங்கன்னா அது கோர்ட்டோட டிஸ்கிரிப்டிவ் பவர், நொட்டேஷ்னல் இன்கம்னு சொல்லுவாங்க. நொட்டேஷ்னல் இன்கம்னா என்னென்னா, ஃபார் எக்ஸாம்பிள் மைனராக இருந்திருப்பான், இறந்துருப்பாங்க, குழந்தையாக இருந்திருக்கும், இறந்துருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து கோர்ட்டு தான் அந்த வேல்யூ ஃபிக்ஸ் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரீசெண்டாக நடந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டில் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் ஒருத்தர் இறந்துட்டார் படிக்கும்போது, அவருக்கு வந்து நொட்டேஷனல் இன்கம்மாக 15,000 ஃபிக்ஸ் பண்ணி 21 lakhs வரைக்கும் கிளைம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த அடிப்பட்ட பர்சன்டேஜுக்கும் மூணு சர்டிஃபிகேட்டில் இருக்க பர்சன்டேஜும் வச்சு தான் கோர்ட்டு தீர்மானிக்குது. இறந்துருந்தாங்கன்னா இந்த டேபிள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்துடுறீங்க. அந்த ஏஜ் கால்குலேஷன்லாம் நீங்கள் கரெக்டாக போட்டிங்கன்னா அந்த காம்பன்சேஷன் உங்களுக்கு கிடச்சிரும். இந்த அவார்டு கம்பல்சரி கிடைக்கும்.
அதாவது இப்போ ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க அப்படின்னா அவரோட எக்ஸ்பென்ஸை பொறுத்தும், அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலியை பொறுத்தும், அவரோட ஏஜை பொறுத்துமே கிட்டத்தட்ட அதிகபட்சமாக 44 லட்சம் வரைக்கும் காம்பன்சேஷன் கிடைக்கும்.
ஆமாம் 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 காம்பன்சேஷன். ஆமாம், இப்போ 27 வயசுக்கு அது ஏஜை பொறுத்து
27 வயசு, அதான் ஏஜை பொறுத்து. அதுவே அவர் வந்து காயம்தான் ஆயிருக்காரு, இறக்கலை காயம்தான் ஆயிருக்கு அப்படின்னா அவருக்கு ஏற்பட்ட காயங்களை பொறுத்து அவருக்கு இழப்பீடு கிடைக்கும். நீங்கள் சொன்ன கேஸில் 21 லட்சம் வரைக்கும் ஒருத்தர் இழப்பீடு வாங்கியிருக்காரு.
இழப்பீடு இந்த கைட்லைன் படி. ஆமாம், இழப்பீடு வாங்கியிருக்கார்.
ஓகே, கேஸ் போடுறது சொல்லிட்டீங்க, எப்படி இழப்பீடு கிடைக்கும், எவ்வளோ இழப்பீடு கிடைக்கும்னு சொல்லிட்டீங்க. இப்போ இந்த டாக்குமெண்ட்ஸ் விஷயத்தில் இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி தேவைப்படுது. இப்போ கேஸ் போடணும்னா நீங்கள் சொன்ன டாக்குமெண்ட்ஸோடு சேர்த்து வேறு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நம்ம ஆட் பண்ணணும்? ஒருவேளை நீங்கள் சொன்ன டாக்குமெண்ட்ஸே கொடுக்க மாட்டேன்ட்டாங்கன்னா ரெடி பண்ண முடியலன்னா என்ன பண்ணுறது?
இதில் வந்து 2 வகை இருக்குது. ஃபஸ்ட்டு RTI ஆக்ட்னு ஒன்று இருக்குது, 2005. நீங்கள் யார்கிட்டையுமே நீங்கள் போய் கேட்கணும்னு அவசியமே இல்லை. இப்போல்லாம் ஸ்ட்ரைட்டாக நீங்கள் RTI மனு ஒன்று எழுதி நீங்கள் போட்டிங்கன்னா எல்லா டாக்குமெண்ட்ஸும் கிடைக்கும். அந்த மாதிரி நாம் ஒரு கேஸுக்கு வாங்கியிருக்கிறோம். ஒரு ஆக்சிடென்ட் கேஸுக்கு தருமபுரியில் நடந்தது.
நம்ம கிளைண்ட்டு போய் கேட்டிருக்காரு, தர மறுத்துருக்குறாங்க, இழுத்து அடிச்சிருக்கிறாங்க. நாம் என்ன பண்ணோம்னா அந்த கன்சென்ட் இன்ஸ்பெக்டருக்கு நம்ம ஒரு ஆர்டிஐ போட்டிருக்கிறோம். கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்துக்கு ஆர்டிஐ மனு ஒன்று போட்டு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வாங்கியிருக்கிறோம்னா எஃப்ஐஆர் வாங்கியிருக்கிறோம். ஆப்போசிட் ஆமாம், எஃப்ஐஆர் கூட தரல.
எஃப்ஐஆர் கூட அவங்க தரலையா?
ஸோ எஃப்ஐஆர் வாங்கியிருக்கிறோம், ஆப்போசிட் வண்டியோட ஆர்சி வாங்கியிருக்கிறோம், ஆப்போசிட் வண்டியோட insurance வாங்கியிருக்கிறோம், ஆப்போசிட் வண்டியோட டிரைவரோட லைசன்ஸ் வாங்கியிருக்கிறோம், ஆப்போசிட் வண்டியோட MV report, motor vehicle inspection report வாங்கியிருக்கோம். அதே மாதிரி ஊன் சர்டிஃபிகேட்டும் வாங்கியிருக்கிறோம். ஏன்னா அந்த கேஸில் அவருக்கும் லைட்டாக இன்ஜூர்டாக இருந்தது. ஸோ அதை பொறுத்தும் நாங்கள் அந்த ஊன் சர்டிஃபிகேட்டும் வாங்கியிருக்கிறோம். வித்தின் 15-20 டேஸ் நமக்கு ஆர்டிஐல வந்து பதில் கிடைச்சிருது. ஏன்னா கம்பல்சரி கொடுத்தாகணும். நீங்கள் டைரெக்டாக ஆர்டி எப்படி போடணும்னா கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சம்மந்தப்பட்ட மாவட்டம் போட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் போஸ்ட் பண்ணீங்கன்னா ஆர்டிஐ மனுவில் கண்டிப்பாக தகவல் கிடைக்கும்.
அதாவது எனக்கு இப்படி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, எனக்கு காயமாயிருச்சு, நான் போலீஸ் ஸ்டேஷனில் Report பண்ணிட்டேன், எஃப்ஐஆர் போட்டாங்க.
ஆமாம்.
இப்போ நான் insurance கிளைம் பண்ணுறதுக்கு எனக்கு இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி
ஆமாம் நீங்கள் இன்னும் insurance கிளைம் பண்ணுறதுன்னு கூட சொல்ல தேவையில்ல.
ஆ ஆ ம்
எஃப்ஐஆர் நம்பரை வச்சு இந்த எஃப்ஐஆர் நம்பரில் இருக்கிற எஃப்ஐஆர் காப்பி ஒரு நகல், insurance காப்பி ஒரு நகல், ஆர்சி புக் ஒரு நகல், எம்வி Report ஒரு நகல், ஓன் சர்டிஃபிகேட் ஒரு நகல், Aadhaar Card கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.
ம் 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 ம்
அதில் ஜெராக்ஸ் வாங்கிக்கலாம்.
ம் ம்
ஆப்போசிட் பார்ட்டியோட Aadhaar Card கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.
ம் ம். ஸோ எனக்கு இப்போ தான் தெரியும். ஸோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து இந்தந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் வாங்கணுங்கிறதே எனக்கு இப்போ தான் தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
அப்படிங்கும்போது ஆர்டிஐ போடும்போது ஸோ மக்களே நீங்கள் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் கிளைமுக்கு வந்து நமக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ரெடி பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் ஆர்டிஐ போட்டு கூட சார் சொன்ன மாதிரி தேவையான டாக்குமெண்ட்ஸை நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இப்போ ஆக்சிடென்ட்டில் இன்சூரன்ஸ்க்குன்னு சொல்லி MCOP case போட்டாச்சு. இப்போ கோர்ட்டு கேஸுன்னு சொல்லி நம்ம மறுபடியும் மறுபடியும் அலைஞ்சிட்டே இருக்க முடியுமா? வாய்தா வாய்தான்னு சொல்லி போட்டுக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க. அப்போ இதுக்கு என்ன தீர்வு?
இல்லை, இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிடுச்சுன்னா மேக்ஸிமம் நீங்கள் MCOP கேசஸ்லாம் 100% எல்லாம் இ ஃபைலிங் கொண்டு வந்துட்டாங்க.
ஓ
ஸோ நீங்கள் அந்த MCOP original பெட்டிஷனே செக்ஷன் 166 நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும்.
ஓ ஓ
இந்த லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ்லாம் அனெக்ஷனில் அனெக்ஸ் பண்ணி உங்கள் மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ்லாம் அனெக்ஸ் பண்ணி நீங்கள் இப்போ எல்லாம் போட்டுட்டிங்கன்னா ஆன்லைன்லேயே நீங்கள் எல்லாமே ஸ்கேன் பண்ணி போட்டுட்டிங்கன்னா அந்த கேஸுக்கு நம்பர் ஆகிடும்.
ம் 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 ம்
அந்த கேஸு வழக்குக்கு விசாரணைக்கே எடுத்துப்பாங்க.
ஆ ஆ
ஸோ நீங்கள் அந்த அட்வொகேட்ஸ் கூட இப்போ நேரில் போகணுன்னு கூட இப்போ இல்லை.
ஆ ஆ
மோஸ்ட் ஆஃப் the அட்வொகேட்ஸ்லாம் வந்து எங்கேருந்தோ கேஸ் நடத்துகிறாங்க. வேறு டிஸ்ட்ரிக்டில் ஆக்சிடென்ட் நடந்திருக்கும், ஆனால் நல்ல அட்வொகேட்டாக இருந்திருப்பார்.
ம் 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 ம்
அவர் எம்சிஓபியில் கொஞ்சம் நல்லா நடத்துகிறவராக இருந்திருப்பார். அவங்கள இவங்க ஹையர் பண்ணி வச்சுருந்துருப்பாங்க.
ம் ம்
அவர் வீடியோ கான்ஃபரன்சிங்லேயே இவங்களுக்கு அந்த கேஸை நடத்தி காம்பன்சேஷனும் ரிவார்டும் வாங்கி தரதுக்கான அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
ஸோ கோர்ட்டு கேஸ்னு அலையணும்னு அவசியம் இல்லை.
ம் ம் ம்
மோஸ்ட் ஆஃப் the times இப்போ எல்லாமே இ ஃபைலிங் கொண்டு வந்துட்டாங்க.
ம்
ஸோ நீங்கள் தாராளமாக இ ஃபைலிங்லேயே நீங்கள் பண்ணலாம்.
ம்
நெக்ஸ்ட் ஹியரிங் டேட் முத கொண்டு என்னென்ன ஆர்டரை பாஸ் பண்ணுறாங்க, என்னென்ன விட்னஸ் கிராஸ் பண்ணியிருக்காங்கன்ற முத கொண்டு எல்லாம் நீங்கள் ஆன்லைன்லேயே வெரிஃபை பண்ணிக்கலாம்.
ம் ம். அப்போ எல்லாமே ஆன்லைனில் வந்துருச்சு.
எல்லாம் ஆன்லைனில் வந்துருச்சு,
ஓ, அப்போ கோர்ட்டு கேஸு வாய்தா வாய்தான்னு சொல்லி அதை நினச்சி நம்ம பயப்பட தேவையில்லை.
பயப்பட தேவையில்ல.
ஓகே, இப்போ கீழமை நீதிமன்றங்களில் ஏதாவது ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்கன்னா அதை எதிர்த்து ஹைகோர்ட்டில் போகிறோம். ஹைகோர்ட்டில் ஏதாவது ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்கன்னா அதை எதிர்த்து அப்பீல் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறோம். அதே மாதிரி நீங்கள் சொன்னீங்க மோட்டார் ஆக்சிடென்ட் கிளைம் ட்ரிபியூனல், இவங்க தான் வந்து அந்த இழப்பீடு கேஸ்லாம் ஹேண்டில் பண்ணி இழப்பீடு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம்,
இப்போ இந்த ட்ரிபியூனல் கொடுக்கக்கூடிய அந்த இழப்பீடை அந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு பண்ண முடியுமா அந்த ஆக்சிடென்ட் கேஸில்?
கண்டிப்பாக பண்ண முடியும். அதுக்கான லிமிடேஷன்ஸ் அவங்க கொடுத்துருவாங்க. அந்த பர்டிகுலர் டைம் பீரியடுக்குள்ளே நீங்கள் அப்பீலுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு அப்பீலே உங்களுக்கு வந்து ஹைகோர்ட்டில் தான்.
ம்
கிரிமினல் மிஸ்லினியஸ் பெட்டிஷன் சொல்லி நீங்கள் போட்டிங்கன்னா இதுக்கான அப்பீல் அங்கே போகலாம். அங்கேயும் உங்களுக்கான அவார்டு கிடைக்கல, நீங்கள் நினச்ச மாதிரி அவார்டு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கூட போகலாம்.
ஓ.
அபெக்ஸ் கோர்ட்டில் நீங்கள் அப்பீலுக்கு போகலாம். அங்கே உங்களுக்கு அவார்டு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கைட்லைனை பேஸ் பண்ணி. மேக்ஸிமம் எப்போ அவார்டு கிடைக்காதுன்னா இந்த கைட்லைனை பேஸ் பண்ணாமல் நீங்கள் வேல்யூ போட்டிருப்பீங்க, உங்களுக்கு 40 lakhs தான் வந்திருக்கும், ஆனால் நீங்கள் 60 lakhs போட்டிருப்பீங்க. அப்படின்ற பட்சத்தில் என்ன ஆகுன்னா அவார்டு கம்மியாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க கைட்லைன் படி தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அப்போ நீங்கள் அப்பீல் போனீங்கன்னா உங்களுக்கு சூட்டபுளாக இருக்காது. ஆனால் நீங்கள் போட்டதே 40 lakhs தான், உங்களுக்கு வந்து அவங்க தரலை, உங்களோட இன்ஜூர்லாம் கணக்கில் வச்சு 50% தான் சில அவார்ட்ஸ்லாம் அப்படி ஆகுது, 50% தான் கொடுப்பாங்க. அதை எதிர் நீங்கள் தாராளமாக வந்து அப்பீல் போகலாம். ஆனால் மேக்ஸிமம் ஆஃப் the appeal வந்து insurance கம்பெனிக்காரன் தான் போவாங்க. 100 கேஸ் இப்போ நடக்குதுன்னா அதை 90 கேஸ் வந்து insurance கம்பெனிக்காரங்க தான் அப்பீலுக்கு போகிறாங்க, 10% தான் விக்டிம் போகிறாங்க. ஏன்னா அவ்வளோ வசதி வாய்ப்பும் இல்லை. ஹைகோர்ட் போனால் அவ்வளோ செலவு பண்ணணும், சுப்ரீம் கோர்ட் போனால் இன்னும் செலவு பண்ணணும். ஸோ அதனால் MCOP கீழமை நீதிமன்றத்தில் போடும்போதே தெளிவான கைட்லைன் யூஸ் பண்ணி என்ன வேல்யூ வருதோ அது கரெக்டாக நம்ம ஃபைல் பண்ணி கரெக்டாக வழக்கு நடத்துனீங்கன்னா 100% இழப்பீடு உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே, இப்போ எல்லாமே சொல்லிட்டீங்க. இது வந்து இது வரைக்கும் கேட்டது வந்து மக்களுக்கு இருக்க சந்தேகங்களும் சேர்த்து தான் கேட்டோம். இப்போ எனக்கு பர்சனலாக ஒரு டவுட் என்னன்னா, இப்போ என் தம்பிக்குமே ரீசெண்டாக ஆக்சிடென்ட் நடந்துச்சு. நாங்கள் அட்வொகேட்டை இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. ஆனால் ஹாஸ்பிட்டலில், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் பண்ணிட்டோம். அட்வொகேட்டை இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. ஆனால் அவங்க எப்படி தான் இங்கே வந்து விஷயம் தெரிஞ்சு வந்தாங்கன்னு தெரில, கேஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது எப்படி அவங்களுக்கு தெரியுது? அவங்க ஏன் கேஸ் எடுக்கணும்னு சொல்லணும்?
மேக்ஸிமம் வந்து இந்த MCOPs நடத்துகிற அட்வொகேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் ஆஃப் செயின் வச்சுருப்பாங்க, GHல வச்சுருப்பாங்க. ஆம்புலன்ஸ் சில நேரத்தில் 108 வராது சீக்கிரமாக, ப்ரைவேட் ஆம்புலன்ஸ் சீக்கிரமாக வந்துடும். அங்கே டைப் வச்சுருப்பாங்க. ஸ்டேஷனில் கூட டைப் இருக்கலாம், தெரிஞ்சவங்க இருக்கலாம், ஸ்டேஷனில் கான்ஸ்டபிள் அவங்க சொந்தக்காரங்களை கூட இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அட்வொகேட்ஸ்க்கு அங்கே இருக்கிற MCOP leading அட்வொகேட்ஸ்க்கு அந்த விஷயம் தெரிஞ்சிடும். ஸோ அவங்க ஜூனியர்ஸ் அனுப்பி அங்கே கேஸை நீங்கள் போடுங்கன்னு சொல்லி வற்புறுத்துவாங்க. ஆக்சுவலாக வற்புறுத்தக்கூடாது, ஏன்னா அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். அவங்களா கூட போய் இடித்து டேமேஜ் பண்ணியிருக்கலாம், அதை நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அட்வொகேட்ஸ் Act படி ஒரு இன்ஜூர்ட் பர்சனோ ஒரு விக்டிமோ யார் இருந்தாலும் நாம் அவங்களுக்கு லீகல் எய்ட் கண்டிப்பாக கொடுக்கணும். அது செய்கிறது தவறு இல்லை, அதில் கட்டாயப்படுத்துறது தான் தவறு. ஸோ அந்த கட்டாயப்படுத்துகிறாங்க, அது பண்ணக்கூடாது. நீங்கள் ஃப்ரீ லீகல் எய்ட் கொடுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நிவாரணம் இருக்குது, உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அதுக்கான நிவாரணத்தை நாங்கள் பெற்றுத்தரோம், சட்ட முறையாக நாங்கள் வந்து அதுக்கான நிவாரணத்தை நாங்கள் பெற்றுத்தருவோம்னு சொல்லி நீங்கள் வந்து அவங்கள கன்வின்ஸ் பண்ணி வேணால் அவங்களுக்கான லீகல் எய்டை நீங்கள் புரிய வச்சு, லீகல் ரைட்டை புரிய வச்சு அதை நீங்கள் வாங்கி தரலாமே தவிர நீங்கள் வந்து வற்புறுத்தி வந்து வாங்கக்கூடாது. ஏன்னா யாரை அட்வொகேட்டை அப்பாயின்ட் பண்ணணுன்றது சட்டத்தில் இருக்குது, அது அவங்க உரிமை, கான்ஸ்டியூஷன் கொடுத்த ரைட்ஸ். அவங்க யாரை வேணாலும் அப்பாயின்ட் பண்ணலாம், இவங்கள தான் அப்பாயின்ட் பண்ணணும்லாம் இல்லை. ஸோ சட்டப்படி வற்புறுத்தக்கூடாது, லீகல் எய்ட் வேணால் கொடுக்கலாம்.
நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க. ஆனால் இந்த விஷயம் தெரியறதுக்கு முன்னாடி எனக்கு என்ன சந்தேகம், எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அட்வொகேட் அவங்களா வர்றாங்களே, அப்போ அவங்களுக்கு எதுவும் கமிஷன் போகுமா, இல்லை அவங்களே அந்த இழப்பீடு அமௌண்ட் எதுவும் எடுத்துப்பாங்களா, இல்லை ஷேர் எதுவும் அதிகமாக கேட்பாங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு நிறையா Doubts இருந்துச்சு. இப்போ நம்ம ஒரு அட்வொகேட்டே நம்ம நியமிச்சு ஆக்சிடென்ட் கேஸ் வந்து insurance கிளைம் பண்ணுறோம் அப்படின்னா அட்வொகேட்ஸ்க்கு இவ்வளோ பெர்சன்டேஜ் தான் கொடுக்கணும்னு சொல்லி ஏதாவது ரூல் இருக்கா?
இல்லை, அந்த மாதிரி எந்த ரூலுமே கிடையாது. அது வந்து அட்வொகேட்ஸ்க்கும் கிளைண்ட்ஸ்க்கும் உண்டான விஷயம். அது நீங்கள் கேஸ் போடும்போதே வந்து நீங்கள் பேசிக்கிறது தான் அது நல்லது.
ம் ம்
மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்கன்னா, காம்பன்சேஷன் வரும்போது லாஸ்ட் மினிட்ல ஃபீஸ் ஏற்றி சொல்லுவாங்க, ஒரு 20% 25% கொடுத்துருங்கன்னுவாங்க.
ம் ம்.
ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா, முதலே நீங்கள் பேசி வச்சுக்கலாம்.
ம் ம். ம் ம்.
இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல லீகல் விங்கில் இருக்க அட்வொகேட்ஸை நீங்கள் பார்க்கலாம், வெல் ரெப்யூட்டட் அட்வொகேட்ஸாக பார்க்கலாம்.
ம் ம்.
அவங்களாம் வந்து அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க.
ம் ம்.
ஸோ 2013 முன்னாடி வரைக்கும் பேங்க்லலாம் பணம் வராது, கோர்ட்டில் தான் பணம் வரும்.
ம்.
அட்வொகேட்ஸ் தான் சைன் பண்ணி அதை வாங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ 2013க்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, விக்டிமோட அக்கௌண்ட்டே நீங்கள் ஆட் பண்ணிடுறீங்களா, அந்த 8 லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸில் உங்களோட பேங்க் பாஸ்புக்லாம் அட்டாச் பண்ணிடுறீங்க.
ம் ம் ம். ம் ம் ம். ம் ம்.
ஸோ காம்பன்சேஷன் டைரெக்டாக உங்கள் விக்டிமோட அக்கௌண்ட்டுக்கு தான் வருமே தவிர அட்வொகேட்ஸுக்கு வராது.
ம் ம்.
சாங்ஷன் ஆயிருக்குன்னு வேணால் அவருக்கு தெரியும்.
ம் ம்.
ஸோ நீங்களாக கொடுக்குறது தானே ஃபீஸு.
ம் ம்.
நீங்கள் பேசின அமௌண்ட்டை உங்கள் அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணி கொடுத்தீங்கன்னா தான் ஃபீஸு.
ம் ம்.
மற்றபடி அது மிரட்டியோ இவ்வளோ தான் கொடுக்கணும், நீங்கள் 25% கொடுக்கணும்னு சொல்கிறதுக்குலாம் யாருக்குமே அதில் ரைட்ஸ் இல்லை.
ம் ம். குறைஞ்சபட்சம் எவ்வளோ கொடுக்கணும் உங்களுக்கு இந்த மாதிரி ஆக்சிடென்ட் கேஸில்?
இப்போ வந்து ஃபீஸ் எப்படி போயிட்டுருக்குன்னா, ஷேர் பேசிஸ் தான் போயிட்டுருக்கு.
ம் ம்.
15-10% போயிட்டுருக்கு.
ம் ம்.
போயிட்டுருக்கு. அதுபடி நீங்கள் முதல்ல பேசிடணும்.
ம் ம்.
கிளைம் அமௌண்ட்டும் நீங்கள் கரெக்டாக கேட்டுக்கணும். சில பேர்லாம் கிளைம் அமௌண்ட் கரெக்டாக காட்ட மாட்டாங்க வேல்யூஸ்லாம்.
ம் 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 ம்.
இப்போ நம்ம உங்களுக்கு கரெக்டாக போட்டு காட்டிட்டோம்.
ம் ம் ம்.
அந்த வேல்யூஸ் வந்து நீங்கள் ஒரிஜினல் பெட்டிஷன் போடுவீங்க, அதில் காலம் நம்பர் 3லேயே வந்துடும் என்னென்ன எக்ஸ்பென்ஸ் நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க, எவ்வளோ கிளைம் கேட்டிருக்கீங்கன்னு வந்துடும்.
ம் ம். ம்.
அந்த கிளைமை நீங்கள் முதலே பார்த்துக்கலாம்.
ம் ம்.
பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து உங்கள் ஃபீஸை நீங்கள் அட்வொகேட்டை பேசிக்கலாம்.
ம்.
எந்த அட்வொகேட்ஸும் இன்டர்வென் பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் எடுக்கவே முடியாது, அன்லெஸ் அன்டில் நீங்கள் செக்கோ பாஸ்புக்கோ கொடுத்துருந்தா தவிர.
ம் ம். ம் ம்.
செக்கு கொடுத்துருந்தீங்கன்னா அவங்க வித்ட்ரா பண்ணுறதுக்கு அதில் வாய்ப்பு இருக்குது.
ம் ம். இவ்வளோ நேரம் வந்து ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் எப்படி insurance கிளைம் பண்ணணும், அதுக்கு பின்னாடி என்னென்ன விஷயங்கள் நடக்குது, என்னென்ன உண்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி எங்களுக்கும் எங்கள் நாட்டு நடப்பு மக்களுக்கும் ஒரு தெளிவான ஒரு ஐ ஓப்பனிங், ஒரு விழிப்புணர்வு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு இந்த ஆக்சிடென்ட் சம்மந்தமாக, ஆக்சிடென்ட் insurance சம்மந்தமாக, கிளைம் பண்ணுறது சம்மந்தமாக என்ன Doubts இருந்தாலும் அதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் அதை கிளியர் பண்ணுறதுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். இனி அடுத்த ஒரு மெய்ப்பொருள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
அட கபோதி பயல, முழு கரப்பாம்பூச்சி மாதிரி கவுத்தி வச்சிருக்கானே பாவி.